இரண்டு எண்களின் விகிதம் ரெண்டு is to மூணு, அவ்வெண்களின் மீப்பெரு பொது காரணி மற்றும் மீச்சிறு பொது மடங்கு ஆகியவற்றின் பெருக்குத்தொகை நூற்றி ஐம்பது எனில் அந்த இரு எண்களின் கூட்டுத்தொகை யாதுன்னு கேட்டிருக்காங்க. இப்போ வந்து விகிதம் வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா ரெண்டு is to மூணு. அப்போ ரெண்டு எக்ஸு மூணு எக்ஸுன்னு எடுத்துக்கணும். இரண்டு எண்களின் விகிதம் ரெண்டு is to மூணு, அவ்வெண்களின் மீப்பெரு பொது காரணி மற்றும் மீச்சிறு பொது மடங்கு ஆகியவற்றின் பெருக்கு தொகை தான் வந்து நூற்றி ஐம்பது. அப்போ இன்ட்டு ஈக்குவல் டு நூற்றி ஐம்பது. இப்போ வந்து இதை மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னாக்கா மூவிரண்டு ஆறு, ரெண்டு எக்ஸ் இருக்கனால எக்ஸ் ஸ்கொயர் ஈக்குவல் டு நூற்றி ஐம்பது. அடுத்தது எக்ஸ் ஸ்கொயர் ஈக்குவல் டு நூற்றி ஐம்பது. இது வந்து இங்கே பெருக்கல்ல இருக்கா, இந்த சைடு வரும்போது வகுத்தல்ல வரும். இப்போ ஆறுன்னு போட்டுட்டு ஓராறு ஆறு, ஈராறு பன்னெண்டு, பேலன்ஸ் மூணு, ஐயாறு முப்பது. இப்போ எக்ஸ் ஸ்கொயர் அப்படிங்கிறது இருபத்தி அஞ்சு. அப்போ எக்ஸோட வேல்யூ வந்து அஞ்சு. இப்போ அடுத்தது வந்து என்ன பண்ணணுன்னாக்க இந்த எக்ஸோட வேல்யூவை வந்து இது இங்கே நான் போடணும். இப்போ ரெண்டு இன்ட்டு அஞ்சு ஈரஞ்சு பத்து. அடுத்தது மூணு இன்ட்டு அஞ்சு மூவஞ்சு பதினஞ்சு. இப்போ கொஸ்டினில் என்ன கேட்டிருக்காங்கன்னா அந்த இரு எண்களின் கூட்டுத்தொகை வந்து என்னன்னு கேட்டிருக்காங்க. இரு எண்கள் வந்து பத்து பதினஞ்சுன்னு கண்டுபிடிச்சிருக்கோம். பத்து ப்ளஸ் பதினஞ்சு, பத்து இருபது இருபத்தி அஞ்சு தான் வந்து அந்த இரு எண்களோட கூட்டுத்தொகை.